இனிமேல் எலுமிச்சம்பழ தோலை புழிஞ்சிட்டு இனிமேல் மறந்து கூட தூக்கி போட்டுறாதீங்க. இதை வச்சு நம்மளுடைய பாத்திரத்தை நல்லா பல பலன்னு மின்ன வைக்கலாம், ஜொலிக்க வைக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த சம்மருக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே லெமன் இருக்கும். ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்காக வாங்கி வச்சுருப்பீங்க. அதை நல்லா புழிஞ்சிட்டு புழிஞ்சிட்டு அந்த லெமனை வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேமித்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு நல்லா குவான்டிட்டி அதிகமாக வந்ததுக்கப்புறம் இதை வந்து வேக விடணும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் போல் நல்லா சலசலன்னு நல்லா வேகணும். இதில் உள்ள ஜூஸு, அதில் உள்ள எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் முழுமையாக இறங்கணும். இது போல் நல்லா வேக விட்டுக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சமைச்சிட்டு அந்த பாத்திரத்தில் அடுத்து வந்து வெஜ் சமைக்கிறதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி பிடிக்காமல் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி லிக்விடை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரம் கழுவும் போது அதை வந்து நீங்கள் கழுவுனீங்கன்னா சுத்தமாக கவுச்சி வாடை துளி கூட இருக்காது. அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஹேண்ட் வாஷாக கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சமாக விட்டு கை கழுவுனீங்கன்னா அப்படியே அந்த லெமனுடைய மனம் செம்மையாக இருக்கும். நல்லா சுத்தமாக இருக்கும். கை கழுவும் போது ஹேண்ட் வாஷாக கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேஸ் அடுப்பு துடைக்கும் போது, கண்ணாடி துடைக்கும் போது, இந்த மாதிரி வீடு துடைக்கும் போதெல்லாம் இந்த லிக்விடை வந்து பயன்படுத்திக்கலாம். நிறைய விஷயங்களுக்கு இந்த லிக்விட் வந்து நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் ஆற விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் அந்த ஜூஸ் எல்லாம் பாருங்கள், அந்த தண்ணியில் நல்லா முழுமையாக இறங்கிடுச்சு. இதை வந்து கை விட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுங்க. சூடாக இருக்கும்போது கையை விட்டுறாதீங்க. நல்லா முழுமையாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சு விட்டு இந்த ஜூஸை நம்ம தனியாக எடுக்கணும். இந்த சக்கையை வந்து தூக்கி போட்டுருங்க. இந்த சக்கையில் இனிமேல் ஒன்றுமே இல்லை. இந்த லிக்விடை நீங்கள் வந்து ஒரு முறை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் கூட நல்லா வச்சு பயன்படுத்தலாம். பாருங்கள், நம்மளுடைய லெமன் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிருங்க. அதில் திப்பி திப்பியாக லெமனுடைய அந்த இதுகள்லாம் இதெல்லாம் இருக்கும். அதனால் இது போல் நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கம்ம கம்மன்னு அந்த வீடே ஒரு நல்ல ஒரு லெமனுடைய வாசனை சூப்பராக இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து கை கழுவும் போது, அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவும் போதெல்லாம் அந்த பாத்திரத்தோடைய வாசனை செம்மையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து விம் லிக்விடு சேர்த்துக்குங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுவுமே இல்லைன்னா விம் சோப்பை கூட நீங்கள் வந்து கரைச்சிட்டு கூட யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ஆப்பச்சோடா மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆப்பச்சோடா மாவு சேர்க்கும் போது அப்படியே நுரைச்சி வருது பாருங்கள். அப்படியே பொங்கி மேலே வந்து நல்ல பால் பொங்குற மாதிரி நல்லா மேலே பொங்கி வழியுது. இதை ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ப்ரே அடிக்கிற பாட்டிலில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நீங்கள் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய பாட்டிலில் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எப்போ எலுமிச்சம்பழ தோல் கிடைச்சாலும் இனிமேல் தூக்கி போட்டுறாதீங்க. இதுக்காக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். கை அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற நேரம்லாம் இதை வச்சு நீங்கள் வந்து கழுவி பாருங்கள், செம்மையாக மணக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த லிக்விட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.